ஆ
என்னப்பா இப்போ தான் வெட்டின்னு போனேன்னாச்சு?
கொஞ்சம் முடி மேலே கம்மி பண்ணணும்ண்ணா.
கம்மி பண்ணணுமா? இது ஒரு செகண்ட் உட்காந்து ஆரம்பிச்சுட்டு வரேன்.
சரி.
என்னாச்சுப்பா? நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் அவங்க பார்த்து தொட்டி விட்டாங்களா?
ஆமாண்ணா. அண்ணா முடி வெட்டணும்ண்ணா.
ம் ம் உட்காரு. haircut எப்படிப்பா வெட்டலாம்?
நான் பார்க்கறதுக்கு டீசெண்டாகவும் இருக்கணும்ண்ணா, ஆனால் ஸ்டைலாகவும் இருக்கணும்ண்ணா.
ஆ,
அப்படியே நல்லா அழகாக இருக்க மாதிரி வெட்டுங்கண்ணா.
அழகாக இருக்க முடியும்.
ஆ ஆ முடிஞ்சிச்சு, நல்லே விட்டாங்கண்ணா.
ஸ்கூல்லாம் முடிஞ்சிடுச்சா?
அதான் தான் அப்படி வெட்டுறேன்.
எவ்வளோ நாள்?
ஒரு 36 நாள் அப்படியே விட்டுருக்காங்கண்ணா.
எப்போ லீவ் விட்டாங்க?
வியாழக்கிழமைலேருந்து விட்டாங்கண்ணா.
சரி ஓகே. நீ முடி பார்த்தா 2-3 மாசமா வளர்த்து வச்சிருக்க, முடி வெட்டாம. என் ஸ்டைல் இதே ஒரு ஸ்டைலா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
வீட்டில் எதுவும் கேட்கலையா?
திடீர்னு தான் இருந்தாங்க.
ஆ, ஏன்னா ஸ்கூல் போகும்போதுனாச்சும் டீசெண்டாக வெட்டுன்னு போவாங்க.
சரி நான் மட்டும் வளர்த்துட்டேன். ஆ
நீ வெட்டாமலே அதே லாங்காக வளர்த்து வச்சிருக்க. திரும்ப ஸ்கூல் லீவ் வந்தானே ஸ்டைலாக வேற வெட்டுற. சொல்லிட்டு வந்துட்டல வீட்டில்.
ஆ
இவ்வளோ முடி இருக்கு பாருங்க. இந்த பையன் ஸ்கூலுக்கு போகும்போதே ஒரு 3-4 மாதம் முடி வளர்த்து வச்சிருக்கான் போது அவ்வளோ லாங்காக இருக்குது. இப்போ ஃபைனல் டீச்சர் haircut எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட் கொடுத்தவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. நீ இப்போ தான் முடி வெட்ட வரா?
ஆமாண்ணா.
இதுக்கு முன்னாடி அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு போனாங்க, என் பையன் வருவான் போலீஸ் haircut பண்ணி டீசெண்டாக பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நீ அதுக்கப்புறம் நீ ஏன்னா கொஞ்சம் டீசெண்டாக ஸ்டைலாக வேறு இருக்குன்னு சொல்கிற. அவங்க வந்து போனது உனக்கே தெரியாது, எனக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம்
ஏன்னா நான் கூட வந்தால் நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேமே, அதனால தான் தனியாக வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ ம்
இப்போ எப்படி போலீஸ் haircut மாதிரி பண்ணிடலாமா?
போலீஸ் வெட்டெலாம் வேணாண்ணா, நல்லா ஸ்டைலாகவே வெட்டுங்க.
அப்புறமா வந்து என்ன சண்டை போட்டாங்கன்னா எப்படி இப்போ நான் சொல்லிட்டு போன பிறகு நீ வந்து ஸ்டைலாக வெட்டுன்னு கேட்டாங்க.
நான் பார்த்துக்கிறேண்ணா, வீட்டில் போய் பேசி பார்த்துக்கலாம்.
நான் என்ன பண்ணேன்? நீ பார்த்துக்கிறியா? நீ பார்த்துக்கிற, அது உன் பொறுப்பு, என்ன எதுவும் கேட்க மாட்டாங்களா?
ஆ ஓகே. நான் எதுவும் சொல்ல மாட்டாங்கண்ணா.
சரி ஓகே, பையனே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். சரி ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் அதுக்கு ரொம்ப அநியமாக பண்ண பார்த்தல, ஒரு டீசென்ட் ஸ்டைலாக பண்ண போகிறோம். லீவு தானே, அவங்க வந்து கேட்டாங்கன்னா பையனே பார்த்துக்குவோம், வீட்டில் போய் சமாளிச்சுக்கலாம். ஸோ இந்த haircut சிசர்லேயே தான் பண்ண போகிறோம், கொஞ்சம் மீடியமாக ஸ்டைலாக.
ஒத்த முடி விட்டுருங்கண்ணா.
பத்த முடியா?
ஆ
எங்கே எங்கே வேணும் எடுத்து விடு.
இந்த பக்கம் எடுத்துருங்கண்ணா.
பார்க்கறதுக்கு குழந்த மாதிரி இருக்கு, ஆனால் பண்ணுறதெல்லாம் பெரிய பெரிய பசங்க பண்ணுற சேட்டெல்லாம் பண்ணுறியா? அங்கேயா?
ம்
சரி, பேக்கில் இப்படி தான் இருக்குது.
ம்
இதெல்லாம் நம்ம குறைச்சி அழகாக விட்டு ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு haircut பண்ணலாம்?
ஒரு கொஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க.
பாதி எடுத்துறேன், ஏன்னா டீசெண்டாக இருக்கணும்.
ஆ
உங்கள் அம்மா போலீஸ் haircut மாதிரி வேணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு டீசெண்டாக வச்சிடறேன்.
ஆ சரி.
ஆமாம், கட்டிங்கே மாடலாக விட்டாங்கன்னா சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. காதுலாம் குத்திருக்கா, அதுக்கு எப்படி அலோவ் பண்ணாங்க?
அது என் ஃப்ரெண்டு கொத்த சொன்னான்னு சொல்லிட்டு கொத்திட்டுண்ணா.
குத்திட்டா வீட்டுக்கு போகும்போது எதுவும் சொல்லலையா?
அப்பா அம்மா ஒருத்தையும் கொத்த சொன்னாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
அப்போ நான் குத்தல. ஃப்ரெண்டு வந்து ஆம்பளை இருந்தா குத்துறா அடி சொன்னா அதில் குத்திட்டுண்ணா.
ஆ ஓ, அப்பா அம்மா குத்த சொன்னாங்க, குத்தல. இப்போ ஃப்ரெண்டு ஆம்பளையான்னு கேட்டோடனே கோவம் வந்துச்சு, குத்திட்டேன்.
ஆமாண்ணா. ஆ ம்
அலோவ் பண்ணிட்டாங்க வீட்டுக்கு போனோடனே. ஓகே ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அங்கே கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான் நிறைய கெடுத்து வருது. இவங்க நல்ல பசங்களாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் இவங்களை பிள்ளைங்களாம் மாற்றி விட்டுறாங்க.
நம்மளாம் மாற்றாமல் இருந்தாலும் சூடு சார் ஏற்றி மாற்ற வச்சிடுறாங்க. மேலே பாதிக்கிட்டே கம் பண்ண போகிறோம். ஸ்கூலுக்கு போகும்போதுனாச்சும் கொஞ்சம் டீசெண்டானாச்சும் முடி வெட்டிக்கு சரியா?
ம்.
இந்த மாதிரி முடி காடுத்தனமாக வளர்க்காத. அதே நீ ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி தெரியல பார்க்கறதுக்கு, சரியா?
நான் ஒத்த முடி விட சொன்னா
ஐயோ பிடிச்சிக்க நல்ல வேலை நான் பிடிக்கிறேன். சாரிப்பா நான் மறந்துட்டேன்.
ஏன்
எப்படி எங்கே வேணுமே புடி, இங்கே தானே விட்டேன்.
அதானே டெய்ல் அது.
ஒத்த முடி. இப்போ ஒத்த முடி வெட்டிட்டு இருந்தா என்ன பண்ணிருப்ப? அழுதுருப்பியா? ஃபீல் பண்ணியிருப்பியா?
ஃபீல் தான் பண்ணியிருக்கேன்.
ஃபீல் பண்ணியிருப்ப. சைடில் மட்டும் லைட்டாக ஷார்ட் பண்ண போகிறோம். ஸோ வரல ஒன்றும் ஷார்ட் பண்ணிக்கலாம். 1 பாயிண்ட் வச்சு எடுக்க போகிறோம். haircut பிடிச்சிருக்கா?
ஆ
ஸோ இந்த haircut எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. சரி, அவன் ஃப்ரெண்டு வந்து அவனுக்கு கம்பல் கொத்த சொன்னானே, அந்த பையன் குத்திருக்கானா கம்பல்?
அவன் குத்தலைங்க.
பத்தியா? அந்த பையன் கம்பல் குத்தலாம், இந்த பையனை உசுப்பேத்தி குத்த வச்சிட்டான்.
ஆ
என்னப்பா இப்போ தான் வெட்டினு போனேன்னாச்சே,
கொஞ்சம் முடி மேலே கம்மி பண்ணணுமா?
கம்மி பண்ணுமா? இது ஒரு செகண்ட் உட்காந்து ஆரம்பிச்சுட்டு வரேன்.
சரி.
நீங்கள் உட்காரு. ஓகே சார், போதுமா?
ம் ஓகே.
பாப்பா என்னாச்சுப்பா? நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னா அவங்க பார்த்து தொட்டி விட்டாங்களா?
ஆமாண்ணா,
இப்போ என்ன இப்போதான் பையன் முடி வெட்ட போனான்.
என்னாச்சு? சரி.
மாடலாக வெட்டினா சண்டை போடுவாங்களா? அவங்க அப்பா அம்மா போலீஸ் யாருக்கிட்ட வெட்ட சொன்னாங்க.
ஆ
இல்லை நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துன்னு சொல்லி மாடலாக வெட்டுறேன்னு சொல்லிட்டு வெட்டிட்டு போனான்.
ம்
இப்போ லாஸ்ட் துரத்தி விட்டாங்க. இப்போ ஃபோன் போட்டு சண்டை போடுறாங்க. ஏப்பா நான் தான் போலீஸ் haircut மாதிரி வெட்ட சொன்னா நீ ஏப்பா இப்படி மாடல் பண்ணி விடுற, இன்னும் முடி முன்னாடி குறைச்சிடுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ரைட் ரைட் ரைட். பரவாயில்ல, நல்லா அப்பா அம்மா அமைஞ்சிருக்காங்களா? பரவாயில்ல, வெட்டி விடுங்க.
இப்போ என்ன எப்படி வெட்டலாம்?
மேலே மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுறேங்கண்ணா.
மேலே மட்டும் இந்த முடியுமா?
ஆமாம், அந்த முடி அந்த ஒத்த முடி மட்டும் விட்டுருங்க.
அவங்க வெட்ட சொன்னதே முன்னாடி தான் என்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னது, இந்த முடியை நீங்கள் கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் சொன்னேன், நீங்கள் கூட வந்து உட்காந்து மொட்டை அடிச்சு கூட கூப்பிட்டு போங்க, ஆனால் நீங்கள் விட்டு போனாலும் அந்த பையன் மாடல் கட்டிங் கேட்குறான். ரெண்டாவது நான் அவனுக்கு பிடிக்காத மாதிரி வெட்டிட்டா என் கடை பக்கம் வர மாட்டான் அப்படின்னு சொன்னானா. இல்லை இல்லை நான் நெக்ஸ்ட் டைம் கூடவே வந்து நின்று வெட்டு போயிடுறேன், இப்போ மட்டும் முன்னாடி மட்டும் குறைச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க போன பிறகு தான் நீ மாடலாக கேட்குற, அவங்களே கூட வந்து மொட்டை அடிச்சு கொடுக்க போனா கூட பிரச்சனை இல்லை, அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா கூட இருக்கணும் அப்பா அம்மா. அப்பா இப்போதான் வெட்ட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொன்னா அது ஏன் ஈத்து விட்ருக்க? அவங்க வெட்ட சொன்னதே இந்த ஃப்ரண்ட் hair தான்.
நான் அது மட்டும் வேணாம்ண்ணா, அது ஒத்த முடி மட்டும் வேணாண்ணா.
இன்னொரு டைம் திரும்ப அமுச்சு விடுவாங்க, சொன்னா கேளு.
நான் மறைச்சி வச்சிருந்தேன் அதை. அது முடியில வச்சு மறைச்சிடுறேன்.
மறைச்சி வச்சுக்கிறியா? இதுனா முட்டையா இல்லை சோத்துல ஏதோ மறைச்சி வைக்கிறதுக்கு? தெரிஞ்சிருவோம். எப்படியே கீழே இறங்குமா ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும்.
நான் அப்படியே முடியில மறைச்சி வச்சிருந்தேன்.
சரி ஓகே, அதுக்கப்புறம் முடியல மறைச்சி. சைடு ஓகே, ஆனால் என் பையனுக்கு மாடலே வேணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் கம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பேக்கில் பரவாயில்ல, பின்னாடி கொஞ்சம் முடி ஓட்டணும், அது எதுவும் சொல்லலையே.
போம்மா.
ஆ.
நான் ஃபீல் பண்ணுறியா?
இல்லை.
விடு, அது ஸ்ட்ரிக்டாக இருக்குது நல்லதான்ப்பா. அவங்க என்ன தெரியுமா சொன்னார் உங்கள் அப்பா, எனக்கு டீசெண்டாக இருந்தால் தான்ப்பா பிடிக்கும், என் பையனை மட்டும் எப்படிப்பா ஸ்டைலாக மாடலாக வெட்ட முடியும், பார்க்குறவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கூட எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி தான் அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்போ நீயும் டீசெண்டாக இருந்தால் அவர் எதிர்பார்ப்பார். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கூட கூப்பிட்டு வந்துருங்க, நீங்களே வந்து எப்படி வேணாலும் வெட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க இப்போ சொல்லிட்டு விட்டுட்டு போனதால தான் நீ மாடலாக வெட்ட. நெக்ஸ்ட் டைம் கூட வந்து எப்படி வேணாலும் மொட்டை கூட அடிச்சு கூட்டின்னு போவாங்க, நீ ஒன்றும் பண்ண முடியாது. போதும்ல, இன்னும் வெட்டிட்டு வா. அழுவுறேனா?
இல்லைண்ணா.
கண்ணை தடிச்சேன் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேறு இது லைட்டாக கொஞ்சம் வெட்டி விட்டுருதா? ஓகேன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வெட்டி அமிச்சு திரும்ப அப்பா அம்மா சண்டை போட்டு அமிச்செல்லாம் திரும்ப இந்த அளவுக்கு குறைச்சிருக்கேன். திரும்ப என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.